அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்த 14 நாட்கள் இதுவரை இல்லாத அளவிற்கு மாற்றம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மேலும் குரு பகவான் தனஸ்தானத்தில் இருப்பதால் இந்த 2 வாரங்களில் மிக சிறப்பான வளர்ச்சியும் பண வரவிற்கு இருக்கக்கூடிய தடைகள் விலகி பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் விலகி வழிவகை முன்னேற்றத்திற்கான வழிவகை மிக சிறப்பாக கைகூடக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைய போகிறது. சேமிப்புக்கான நல்ல வழிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வரும். இந்த தருணத்தில் எதிர்பாராத இடமாறுதல், வீடு மாறுதல் என சில மாற்றங்களை சந்தித்தாலும் கூட அவை எதிர்கால நலனை கருத்தில் கொண்டு மிக சிறப்பானதாக உறுதியாகவே மாற்றி கொடுக்க போகிறது. தாய்வழி சொந்தங்கள் மத்தியில் உறவு வலுப்படக்கூடிய வகையில் இதுவரை இல்லாத மாற்றம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அரசு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் ரிஷபராசிக்காரர்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. கலைத்துறையில் நல்ல வாய்ப்புகள், உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் இதுவரை இல்லாத மாற்றமாக உறுதியாகவே அடுத்த 12 நாட்களில் மிகவும் சிறப்பாக அமைய போகிறது. குறிப்பாக 14 நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தடை தாமதங்கள் நிச்சயமாக விலகும். ஆனால் அதே சமயம் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய விஷயமாக பார்க்கப்படுவது அடிக்கடி மனக்குழப்பமும் கவலையும் ஏற்படலாம். எனவே சற்று எதிர்மறையான சிந்தனைகளில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அது மட்டுமல்லாது கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால் ஏற்படக்கூடிய மனஸ்தாபம் நிச்சயமாக விலகும். வாங்கும் போதும் விற்கும் போதும் சொத்துக்கள் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனத்துடன் இருப்பதால் பல தடைகளை உறுதியாக தவிர்ப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமியை வணங்குங்கள். நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான காத்திருக்கும் மகிழ்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும்.